ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இன்னைக்கு ஸ்பெயினுடைய பிரதமர் வந்து ஒரு உருக்கமான ஒரு உரை நிகழ்த்தியிருக்காரு. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேசுபொருளாக மாறியிருக்கு. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த உரை என்னன்னு பார்க்கும்போது, அவர் வந்து இஸ்ரேலை வந்து வன்மையாக கண்டிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் வந்து எவ்வளவோ வந்து இஸ்ரேல் வந்து இரட்டை நாடு அப்படிங்கக்கூடிய ஒரு கான்செப்ட்குள்ள வந்துடணும் அப்படிங்கிறக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், பாலஸ்தீனத்தை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கோம். அக்செப்ட் பண்ணதுலேயே முதல் நாடு கூட நாங்கள் தான். இருந்தாலும் வந்து இன்னும் இஸ்ரேலுக்கு தடையெல்லாம் போட்டாதான் ஒரு அழுத்தமாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் எங்களால் அதை செய்ய முடியல. காரணம் என்னன்னா, எங்களுக்குள்ளேயே வந்து இஸ்ரேலை ஆதரிக்கிறவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதனால எங்களால் முழுமையாக அந்த தடையை வந்து நிறைவேற்ற முடியாமல் இருக்கு. நான் ஏன் தடை கொண்டு வரணும்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இஸ்ரேலுக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். அக்டோபர் 7 நடத்தப்பட்ட தாக்குதலை கூட நாங்கள் வன்மையாக தான் கண்டிச்சோம். ஆனால் ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கணும், முதல்ல நீங்கள் என்ன பண்ணீங்க, பாலஸ்தீனத்துடைய வந்து இடத்த பிடிச்சிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு தனி நாடு வேணும்னு கேட்டீங்க, அதுக்கப்புறம் தனி நாடை பிரிச்சு எடுத்தீங்க, அது வரையும் எங்களுக்கும் ஓகே. ஆனால் அதுக்கு பிறகு வந்து தற்காப்புன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தை இஸ்ரேலாக்க பார்க்குறீங்க, ஆக்கிரமிக்கிறதுக்கான வேலையை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் நீங்கள் செய்யக்கூடியது ஈவிரக்கமற்ற காரியமா இருக்கு. இதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். நாங்கள் அக்டோபர் 7 வரையும் வந்து பார்த்தா உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அந்த தாக்குதலை கூட நாங்கள் வந்து என்ன சொல்றோம், தவிர்க்க வேண்டிய ஒன்று தான், அப்படி நம்ம செஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் காசாக்கு எதிராக வந்து குரல் எழுப்பணும். ஆனால் நீங்கள் என்ன பண்றீங்கன்னா, அதவே காரணமாக வச்சு உங்களுடைய பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை போய் வந்து என்ன பண்றீங்க, ஆக்கிரமிக்கிறீங்க. அப்ப நீங்க செய்யறது அவங்க செஞ்சதை விட பல மடங்கு தவறு. இந்த தவறை என்னைக்குமே ஆதரிக்க மாட்டோம். எங்களிடத்துல வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுதம்லாம் இல்லை. இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுடைய சப்போர்ட்ல இருக்குன்னு தெரியும். நாங்க அமெரிக்கா மாதிரி ஒரு பலமான நாடா இருந்தா உங்களை எதிர்த்திருப்போம். எதிர்க்க முடியாதனால தடையாவது போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு எங்களால் தடை கூட போட முடியாம உள்ள இருக்கவங்க வந்து இடைஞ்சல் பண்றாங்க. அதனால நான் என்ன பண்றேன்னா, 102 கோடி அளவுக்கு நாங்கள் என்ன பண்றோம், ஐநாவுக்கு வந்து காசா மக்களுக்கு நிதி உதவி கொடுக்குறோம். அது மூலமா அவர்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஃபுட்டெல்லாம் சப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சது மட்டும் கிடையாது, இந்த நிகழ்வையெல்லாம் வரலாறு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெயின் ஒரு உன்னதமான நாடுன்னு சொல்லிட்டு பறைசாட்டி கொண்டே இருக்கும். நாம வந்து நியாயத்தின் பக்கம் தான் நிக்கிறோம், இஸ்ரேலின் பக்கம் நிக்கல. நாம வந்து பாலஸ்தீனத்துக்கு தான் ஆதரவா இருக்கிறோம். நம்ம பாலஸ்தீனத்துக்காகத்தான் பேசி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது வரலாறு நம்மளை எப்போதும் பேசும். நம்ம பேசுறதும் நம்ம செய்யறதும் சரியான விஷயம்தான், இந்த காலகட்டத்துக்கு அவசியமான விஷயம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்பெயினுடைய பிரதமர் பேசியிருக்காரு. மிகவுமே ஒரு உருக்கமான ஒரு உரையாக தான் இருந்துச்சு. அதே நேரத்துல பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, ஐநாவுடைய கட்டிடத்துக்கு முன்னாடியே அமெரிக்கால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போது வந்து ஒரு கால்பந்து போட்டி நடத்துற மாதிரி ஒரு இடத்த அமைச்சு அந்த இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஸ்பெயினை சேர்ந்தவங்க தான். அவங்களும் ஸ்பெயினை சேர்ந்த ஒரு குரூப் தான். அந்த குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரியான அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய தடவை அவங்க இன்னைக்கு வந்து நெத்தன்யாகுடைய மூஞ்சியை கால்பந்துல வர்ற மாதிரி வச்சு அதை வந்து எட்டி உதச்சி விளையாடுற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய எதிர்ப்பை காமிச்சிருக்காங்க. அதுவும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசுபொருளா மாறி இருக்கு. ஐநாவுடைய சபை கூடக்கூடிய நேரத்துல வெளியே பார்க்கும்போது நெத்தன்யாகுடைய தலையை வந்து உதச்சு உதச்சு ஃபுட்பாலை விளையாண்டுருக்காங்க. பார்க்கறதுக்கே தத்ரூபமா எப்படி இருந்துச்சுன்னா அது நெத்தன்யாகுடைய தலை மாதிரியே இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ட்ரம்ப்புக்கு எதிராக கூட இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை அந்த அமைப்பு செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு அதே மாதிரி வந்து நெத்தன்யாவுக்கு எதிராகவும் அவங்க செஞ்சிருக்காங்க. அடுத்து நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் ஜெருசலத்துல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு காசாவுக்கு ஆதரவாக. இன்னைக்கு வந்து அதனுடைய மேலதிக தகவலாக வந்திருக்கிறது என்னன்னா இதுவரையும் 7 பேர் இறந்திருக்காங்க, 21 பேர் படுகாயமடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. நேற்று முதல் கட்டமா 4 பேர் இறந்திருந்தாங்க, 15 பேர் படுகாயமடைந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அப்டேட்டான தகவல் வந்திருக்கு. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா காசால இருக்கக்கூடிய அமைப்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது ஒரு நியாயமான எதிர்வினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து என்ன எங்களுக்கு செய்றீங்களோ அதுக்கு ஒரு எதிர்வினைன்னு ஒண்ணு இருக்கணும்ல, அதனால இது இயற்கையான பதிலடி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேலுக்கு பெரும் தலையிடியாக அமைஞ்சிருக்குது. இவங்க ஜெருசலத்துல ஆட்சியில இருந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த ஏரியா ஃபுல்லா இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு மஹ்மூத் அப்பாஸ் இவருடைய கையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல கூட அங்க தாக்குதல் நடந்திருக்குது அப்படிங்கறதுனால நெத்தன்யாவுக்கு பெரும் அழுத்தத்தை இந்த ஒரு தாக்குதல் கொடுத்திருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஏமன் தான். ஏமன் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துக்கிட்டேயே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 2 நாட்களுக்குள்ள முக்கியமான 3 இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. ஒன்னு பென்குரின் விமான நிலையம், அது எப்பயுமே தாக்குதலுக்குள்ளாகக்கூடிய இடமா இருந்துச்சு. அப்புறம் வந்து ரேனோன் விமான நிலையம், அந்த விமான நிலையம் புதுசா இந்த தடவை வந்து தாக்குதலுக்குள்ளாட்டுச்சு. அடுத்தது நிமோனா அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இடம், அந்த ஆராய்ச்சி செய்யக்கூடிய இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கு பக்கத்தால வந்து தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதே நேரத்துல தாக்குதல் கடைசி நேரத்துல முறியடிக்கப்பட்டதாக வந்து இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரும் கேள்வியை எழுப்பியிருக்கு. அதாவது வந்து ஏமன் வந்து முறியடிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வெறும் ஆள் இல்லாத ட்ரோன் மட்டும் அனுப்பியிருக்காங்களா அப்படின்னா அடுத்த தடவை வந்து அந்த இடத்துல இன்னும் சக்தி வாய்ந்த ட்ரோன்கள், அதாவது தகர்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஜுல்ஃபிகா போன்ற ஏவுகணையை அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அதே சமயத்துல இதை பத்தி தான் வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஏமன் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, நாங்க அடுத்து ஒரு பெரிய முயற்சி எடுக்க போறோம் இஸ்ரேலுடைய விஷயத்துல, அதை நீங்க வந்து பொறுத்திருந்து பாப்பீங்கன்னு சொல்லிட்டு நேற்று அறிவிச்சிருந்தாங்க. அதுதானா இதுவா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அப்ப அணு ஆயுதத்துக்கு குறி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் கட்டமா தாக்குதல் நடத்தப்பட்டாலும் முறியடிக்கப்பட்டிருக்கு. ஆனா அணு ஆயுதத்துக்கு குறி வச்சிட்டாங்க அப்படிங்கும்போது இனி தொடர்ந்து தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதுல வேற நெத்தன்யாகலாம் வந்து பாத்தீங்கன்னா கொந்தளிச்சதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய ஸ்மோட்ரிச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் வந்து இன்னைக்கு என்ன அறிவிச்சிருக்காருன்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நைட் ஒரு பயங்கரமான தாக்குதல் நடத்தப்பட போகுது, நீங்க எதிர்பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இவங்க என்ன செய்ய போறாங்க, எதுக்கு வந்து பதிலடி கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஜெருசலத்துல அந்த தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல இஸ்ரேலுக்கு எதிராக, அதுல இறந்தவங்கனால யூதர்களுக்குள்ள ஒரு பெரும் சச்சரவு ஏற்பட்டிருக்கு. அந்த சச்சரவை வந்து போக்கணும்னா ஏதாவது ஒரு பெரும் பதில் தாக்குதல் செய்ய வேண்டியது இருக்குது. அதனாலதான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்படி ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக அறிவிச்சதாக இருக்குது. அதுக்கு காரணம் அந்த ஜெருசலத்துடைய தாக்குதலுங்கிறதும், இன்னும் அதற்கு அந்த 14 குழுக்கள், காசாவில் இருக்கக்கூடிய குழுக்கள் வந்து அதை ஆதரிச்சு இது வந்து நீங்க நியாயமாகவே எதிர்பார்க்க வேண்டிய இயற்கையான பதிலடிதான் சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பதிலுக்காகவே நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே அங்கே நிறைய அநியாயங்கள் நடந்தாச்சு. இதுக்கு மேலே வந்து இவங்க நைட்டு வந்து புதுசாக வந்து தாக்குதலை பார்ப்பீங்க, நாங்கள் என்ன செய்ய போறோம்னு பொறுத்திருந்து பாருங்க, இதுவரை நீங்கள் கண்டிராததை வந்து காண போறீங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. எது நடந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க.
கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இத்தாலியில இன்னைக்கு ஒரு கால்பந்து போட்டி நடந்துச்சு. நமக்கு தெரியும், ஆரம்பத்துல இருந்தே இத்தாலியில இருக்கிறவங்க வந்து இஸ்ரேலை வந்து அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு லெட்டர்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, என்னென்னமோ பண்றாங்க. இருந்தாலும் இன்னுமே வந்து அது முழுசா முறியடிக்கப்படலை. அதனால இத்தாலியில நடந்த அந்த கால்பந்து போட்டியில இஸ்ரேலும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால இஸ்ரேலுடைய நேஷனல் அந்தத்தை வந்து ப்ளே பண்ற மாதிரி வந்துச்சு. பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா கால்பந்து போட்டியில எந்த நாடு கலந்துக்கிறாங்களோ அந்த எல்லா நாட்டுடைய நேஷனல் அந்தத்தையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளே பண்ணுவாங்க. அந்த மாதிரி இஸ்ரேலுடைய நேஷனல் அந்தம் வந்து ப்ளே பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அந்த ஸ்டேடியத்தில் இருந்த இத்தாலி மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே திரும்பி நின்று முதுவை காமிச்சிருக்காங்க. அதாவது உங்களை நாங்கள் எதிர்க்கிறோம், எங்களுக்கு இஸ்ரேல் வேண்டாம் அப்படிங்கிறதை அவங்க மறைமுகமாக தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து இஸ்ரேலுடைய கோச் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போது இஸ்ரேல் வந்து ரொம்பவே ஒரு நெருக்கடியான நிலைமையில இருக்கு, யூதர்கள் எங்க போனாலும் வந்து கெட்ட பேர் தான் வாங்குறாங்க, ஆனா காலம் மாறும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. எங்க போனாலும் ஒரு பிளேயர்ஸா கூட வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலை சேர்ந்த யூதர்களை வந்து யாரும் மதிக்கிறது இல்லை, இவர்கள் செய்யறது இனப்படுகொலை தான். அதனால அந்த இனப்படுகொலையின் காரணமாக இவர்களுடைய டேலண்ட்டை கூட என்ன பண்றதுக்கு இல்லை, யாரும் வரவேற்கிறதுக்கு இல்லை. யாரோ ஆட்சி செஞ்சாலும் யாரோ போர் செஞ்சாலும் சரி, அந்த நாட்டு மக்கள் எங்கேயுமே போய் நிம்மதியா வாழ முடியலன்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம்.
இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.